மரியான், பாசங்கீர்த்தனம் பண்ணியாச்சா?
மாதம் மாதம் பண்ணிடுறது. தவக்காலத்தில் இறுதி வாரத்தில் இருக்கிறோம். கட்டாயம் பாவசங்கீர்த்தனம் பண்ணணும். எல்லாருமே தவக்காலத்தில் தான் தேடி தேடி பாவசங்கீர்த்தனம் பண்ணுவாங்க. அதையும் தாண்டி நம்ம டெய்லி பாவசங்கீர்த்தனம் பண்ணுறோம். டெய்லி பூசையில் இருந்தோம்னா
உண்மைதான். டெய்லி நம்ம திருப்பலியில் எப்பெல்லாம் பங்கெடுக்கிறோமோ, திருப்பலி தொடக்கத்திலேயே மனத்துயர் மன்றாட்டு அப்படின்னு சொல்கிறோம். ஏதாவது ஜென்ரலாக சொல்கிறோம் ஒரு தாழ்ச்சிக்காக, நான்லாம் பாவிப்பா நான்லாம் பாவிப்பா அப்படின்னு சும்மா சொல்லிடுவோம். ஆனால் உண்மையாகவே யோசித்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால், நான் ஒரு பாவி அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம அவ்வளோ யோசிப்போம். ஆனால் திருப்பலியில் நம்ம உணர்வு இல்லாமல் ஒரு ஜெபத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அங்கே எல்லாரும் கூடியிருக்கும் பொழுது நான் ஒரு பாவி அப்படின்னு ஒரு அறிக்கையிடுறோம் எல்லாரும் முன்னாடியும். அந்த ஜெபம் சொல்லும் பொழுது உள்ள தாழத்திலிருந்து சொன்னோம் அப்படின்னாலே அங்கேயே மிகப்பெரிய மன்னிப்பை நம்ம வந்து பெற்றுக்கொள்கிறோம்.
உண்மைதான். திரு அவையின் முழுமை மன்னிப்பில் தான் இருக்கிறது. இயேசு நம்ம கொடுத்த அந்த சிலுவையின் வழிய மீட்பு கூட மன்னிப்பு தான். அவ்வளவு கல்வாரி பயணத்தில் அவ்வளவு ஒரு துன்பங்கள் வேதனைகள் பட்டு குத்துயிரும் கொலையுருமாக அவர் சிலுவையில் தொங்கிய போது கூட கடைசி அவர் சொன்னது, இவங்களை மன்னியும், இவங்க தெரியாமல் செஞ்சிட்டாங்க அப்படின்னு. அந்த ஒரு உணர்வு நமக்கு மேலோங்கி இருக்கிற பொழுது யாரையும் எளிதாக மன்னிக்க முடியும். பாவ மன்னிப்பிற்கான இரத்தத்தின் கிண்ணம் அப்படிதான் சொல்லுது. ஆக பாவ மன்னிப்பு, அதாவது மன்னிப்பு என்பது நமக்குள்ளே வர ஆரம்பிக்கிற பொழுது வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் எல்லா நோய்களும் தீர்ந்து விட ஆரம்பிக்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
உண்மைதான். கடவுள்கிட்ட நம்ம வந்து எளிதாக மன்னிப்பு கேட்டுறோம். கடவுளே என்னுடைய பாவங்களை மன்னியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நிறையா பரிகாரங்கள் செய்கிறோம், பாவ சங்கீர்த்தனம் செய்து மன்னிப்பு வாங்கிக்கிறோம். ஆனால் அதை விட முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, நாம் வாழக்கூடிய சமூகத்தில் நம்முடைய சகோதர சகோதரியிடத்தில் நாம் சென்று ஒரு தவறு செய்துட்டோம், காயப்படுத்திட்டோம், ஏதாவது ஒன்று பண்ணிட்டோம் அப்படின்னா, இல்லை உறவு வந்து சிக்கல் இருக்குது அப்படின்னா, இறங்கி போய் என்னை மன்னிச்சுக்கங்க அப்படின்னு அந்த கேட்குறதுல தான் ஒரு விடுதலை இருக்குது, முழுமையான மன்னிப்பு இருக்குது. இறை அன்புல நம்ம மீண்டுமாக இணைக்கப்படுறோம்.
இந்த இயேசுவினுடைய உயிர்ப்பு விழா வருவதற்கு முன்னதாகவே அதற்கு தயாரிப்பாக இந்த வாரத்திலே அவர்களை மன்னித்து விட்டேன் என்ற மன்னிப்பினுடைய விடுதலையை அனுபவித்தவர்களாக இந்த ஜெபத்தை அனைவரும் இணைந்து இந்த பாடலோடு தொடங்குவோம்.
என் இதய கானம் கேட்கிறதா? நீ இருப்பததில் தெரிகிறதா? உனக்காக துடிக்கும் உள்ளம் ஒரு கோடி கவிதைகள் சொல்லும்.
உன்னருகில் நான் இருக்க ஒரு கோடி யுகங்கள் வேண்டும்.
என்னோடு நீ பேச எழுந்தென்னில் வாருமையா.
இயேசு தேவா வாருமையா, இயேசு தேவா வாருமையா.
ஊதாரி மைந்தன் நான் உன்னுறவை தேடினேன்.
உன்னுறவை தேடினேன்.
விழியின் நீர் சிந்தியே என் பாவம் கழுவினே.
என் பாவம் கழுவினேன்.
ஊதாரி மைந்தன் நான் உன்னுறவை தேடினேன்.
உன்னுறவை தேடினேன்.
விழியின் நீர் சிந்தியே என் பாவம் கழுவினே.
என் பாவம் கழுவினேன்.
சருகாக காயும் என்னை சந்திக்க வருவாயா?
சந்திக்க வருவாயா?
விறகாக வாடும் என்னை விழுதாக மாற்றுவாயா?
விழுதாக மாற்றுவாயா?
பயணத்தின் துணையாகி பாதைகள் காட்டுமே.
இயேசு தேவா வாருமையா, இயேசு தேவா வாருமையா.
என் இதய கானம் கேட்கிறதா? நீ இருப்பததில் தெரிகிறதா? உனக்காக துடிக்கும் உள்ளம் ஒரு கோடி கவிதைகள் சொல்லும்.
உன்னருகில் நான் இருக்க ஒரு கோடி யுகங்கள் வேண்டும்.
என்னோடு நீ பேச எழுந்தென்னில் வாருமையா.
இயேசுதேவா வாருமையா, இயேசுதேவா வாருமையா.
உறவெல்லாம் பிரிந்தாலும் உனை மட்டும் நாடினே.
உனை மட்டும் நாடினேன்,
கனவிலும் நான் உந்தன் மடியிலே தூங்கினே.
மடியிலே தூங்கினேன்.
உறவெல்லாம் பிரிந்தாலும் உனை மட்டும் நாடினே.
உனை மட்டும் நாடினேன்,
கனவிலும் நான் உந்தன் மடியிலே தூங்கினே.
மடியிலே தூங்கினேன்.
விழிகளில் உனை வாங்கி இதயத்தில் ஏந்தினேனே.
இதயத்தில் ஏந்தினேனே,
மொழிகளும் மௌனமாக விழிகளில் பேசினேனே.
விழிகளில் பேசினேனே.
மௌனங்கள் கொள்ளுதே ஆசையாய் பேசுமே.
இயேசுதேவா பேசுமையா, இயேசுதேவா பேசுமையா.
என் இதய கானம் கேட்கிறதா? நீ இருப்பததில் தெரிகிறதா? உனக்காக துடிக்கும் உள்ளம் ஒரு கோடி கவிதைகள் சொல்லும்.
உன்னருகில் நான் இருக்க ஒரு கோடி யுகங்கள் வேண்டும்.
என்னோடு நீ பேச எழுந்தென்னில் வாருமையா.
இயேசுதேவா வாருமையா, இயேசுதேவா வாருமையா, இயேசுதேவா வாருமையா, இயேசுதேவா வாருமையா.
லூக்கா நற்செய்தி 15வது அதிகாரம் நமக்கு காணாமல் போன மகன் உவமையை தெளிவுபடுத்துகிறது. ஊதாரி மகன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கதாபாத்திரம் இருந்தாலும் அவரை மன்னித்து ஏற்ற இந்த ஊதாரி தந்தை உடைய கதாபாத்திரம் நமக்கெல்லாம் மன்னிப்பின் அடையாளமாக வெளிப்படுவதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அப்பாவுக்கு 2 பிள்ளைகள். ஒருவன் ஊதாரித்தனமாக சொத்துக்களை எல்லாம் விற்று தன் நண்பர்களோடு அவற்றையெல்லாம் செலவழித்து ஒன்றுமில்லாமை எல்லாவற்றையும் இழந்த நிலையில அவன் பஞ்ச வேளையில் என்ன செய்வதென்று அறியாமல் பன்றி மேய்ப்பதற்காக அவன் செல்கிறான் என்பதை வாசிக்கிறோம். அங்கு பசிதான் எல்லாருக்கும் அறிவு தெளிவை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் பிரச்சனைகள் இருந்தாலும் பசி என்பது ஒருவரை அது எந்த நிலைக்கும் கொண்டு செல்லும். அந்த தருணத்தில் அறிவு தெளிந்தவனாய், விவிலியத்தில் வாசிக்கிறோம், அறிவு தெளிந்தவனாய் என் தந்தையிடம் செல்வேன் என்று அவன் ஒரு தீர்மானத்தை எடுக்கிறான். ஆனால் அதற்கு முன்பாக அவன் ஒரு ரிஹர்சல் செய்து கொள்கிறான். ஏன்னா பல ஆண்டுகள் கழித்து அப்பாவிடம் செல்கிறான். மெலிந்த மேனியனாய், கிழிந்த ஆடையை அணிந்தவனாய், தாடியெல்லாம் வளர்த்திருப்பான் அப்படின்னு நினைக்கிறேன். அடையாளமே தெரியாதவனாக இருந்தான். அவன் அப்பாவிடம் போவதற்கு முன்பாக ஒரு ரிஹர்சல் என்ன அப்படின்னா, அப்பா, வானக தந்தைக்கு எதிராகவும் உமக்கு எதிராகவும் நான் பாவம் செய்திருக்கிறேன். இனிமேல் உன் மகன் எனப்பட நான் தகுதியற்றவன். உன் வேலையாட்கள் ஒருவராக என்னை வைத்துக் கொள்ளும் என்று சொல்லி இந்த டயலாகை மீண்டும் மீண்டும் அவன் ரிஹர்சல் செய்து கொள்கிறான். ஆனால் ஒரு புறம் இப்படி நடந்து கொண்டிருக்க, இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, அவங்க அப்பா தூர தேசமெல்லாம் தன் ஆட்களை எல்லாம் அனுப்பி தேடினாராம். விவிலிய அறிஞர்கள் அப்படி ஒரு விளக்கத்தை சொல்கிறார்கள். ஆனாலும் அவரை கண்டுபிடிக்க முடியல. ஆனாலும் தினம் வீட்டிற்கு முன்பாக வந்து அந்த வயதான நிலையில் கூட எப்படியாவது ஒரு நாள் மகன் வருவான் என்று அவர் எதிர்பார்த்திருந்தாராம். இந்த மகன் வர்றான். அது ஒரு பணக்கார செல்வந்தர் வீடு, நமக்கெல்லாம் தெரியும். அங்கு வேலையாட்கள் எல்லாம் இருப்பாங்க. ஆனால் யாருமே அவரை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. ஏன்னா அவ்வளவிற்கு அவருடைய உடல் மாற்றம் பெற்றிருந்தது, உடை மாற்றம் பெற்றிருந்தது. அவர் அடையாளமே தெரியாதவராக இருந்தார். வேலையாட்கள் யாருமே கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அப்பா பாருங்க, தூரமாக நின்று அவனை கண்டு அவன் மீது பரிவு கொண்டு ஓடி வந்து கட்டி தழுவி முத்தமிட்டார் என்று லூக்கா நற்செய்தியாளர் அந்த தருணத்தை மிக அழகாக வர்ணிக்கின்றார். ஒரு அப்பாவுடைய அந்த ஆசை, அப்பாவுடைய அன்பு எவ்வளோ மேலோங்கி இருப்பதை நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆனாலும் ஒரு ரிகர்சல், ஒரு டயலாக் அவன் செய்து வைத்திருக்கிறான் இல்லையா, அதை அப்பா கட்டி பிடிச்சாச்சு, ஓடி வந்தாச்சு, முத்தமிட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. ஆனாலும் அப்பாவிடம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக, அப்பா வானக தந்தைக்கு எதிராகவும் உமக்கு எதிராகவும் நான் பாவம் செய்தேன், இனிமேல் உன் மகன் எனப்பட நான் தகுதியற்றவன். இன்னொன்று பாக்கி இருக்கு. என்ன பாக்கி இருக்கு? உன் பணியாள் ஒருவர். அதெல்லாம் சொல்லவே விடலை. அதுக்கு முன்பாகவே யார் அங்கே கொழுத்த கன்றை வெட்டி விருந்து கொண்டாடுவோம், காலுக்கு மிதியடியும் கைக்கு மோதிரம் அணிவீங்கள், புத்தாடை உடுத்துங்கள் என்று சொல்லி அந்த மன்னிப்பு நிகழ்வை ஒரு விருந்து கொண்டாட்டமாக அந்த தந்தை கொண்டாடி மகிழ்கிறார் என்பதை நம்மால் அந்த விவிலிய செய்தியிலிருந்து அறிந்து கொள்ள முடிகிறது. இத்தகைய ஒரு மன்னிக்கும் குணம் நம் தந்தை கடவுளுடைய குணம் என்பதை உவமை மிக தெளிவாக நமக்கு எடுத்துக் கூறுகிறது. இதே குணத்தை அவருடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டிருக்க நாமும் கொண்டிருந்தால் இந்த உலகம் எவ்வளவு அழகானதாக, எவ்வளவு அற்புதமானதாக இருக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
எழுந்து என் தந்தையிடம் செல்வேன், நான் என் கதை முழுதும் எடுத்துச் சொல்வேன். எழுந்து என் தந்தையிடம் செல்வேன், நான் என் கதை முழுதும் எடுத்துச் சொல்வேன். விழுந்து என் பாவத்தை நினைத்து நினைத்தழுவேன், என் விழிநீரில் அவர் பாதம் பணிந்து கழுவிடுவேன். எழுந்து என் தந்தையிடம் செல்வேன்.
விண்ணுக்கு எதிராக நான் தவறுகள் செய்தேன் மனம் நோக. தந்தையே விண்ணுக்கு எதிராக நான் தவறுகள் செய்தேன் மனம் நோக. வந்தேன் திரும்பி நான் வருந்துகிறேன், என்னை மன்னித்து ஏற்பீர் திருந்திடுவேன், மன்னித்து ஏற்பீர் திருந்திடுவேன். எழுந்து என் தந்தையிடம் செல்வேன். உன்னன்பு மகனாய் எண்ணாமல் ஓர் ஊழியன் என்றே ஏற்றுக்கொள்ளும். உன்னன்பு மகனாய் எண்ணாமல் ஓர் ஊழியன் என்றே ஏற்றுக்கொள்ளும். செம்மை நெறியிலே நடந்திடுவேன், இனி தீமைகள் யாவும் விலக்கிடுவேன், தீமைகள் யாவும் விலக்கிடுவேன். எழுந்து என் தந்தையிடம் செல்வேன், நான் என் கதை முழுதும் எடுத்துச் சொல்வேன். எழுந்து என் தந்தையிடம் செல்வேன், நான் என் கதை முழுதும் எடுத்துச் சொல்வேன். விழுந்து என் பாவத்தை நினைத்து நினைத்தழுவேன், என் விழிநீரில் அவர் பாதம் பணிந்து கழுவிடுவேன். எழுந்து என் தந்தையிடம் செல்வேன்.
ஆண்டவருடைய பிரசன்னத்தில் ஆண்டவரே நான் பாவி என்று ஓடி வருகிற பொழுது எந்த நிபந்தனையுமின்றி வாரி அணைத்து முத்தமிட்டு மீண்டும் நம்மை பழைய நிலைக்கு நம்மை உயர்த்துகிறார் என்ற ஒரு ஆறுதலான அற்புதமான செய்தியை இந்த நற்செய்தி வாயிலாக நாம் தியானித்தோம். ஆனால் ஆண்டவர் இந்த உவமை சொல்லுவது அந்த இளைய மகனுடைய அனுபவத்திற்காக மட்டுமல்ல அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம். இந்த உவமை சொல்லுகிற பொழுது அவர் அந்த மூத்த மகனுக்காகத்தான் சொல்லுகிறார்.
இவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா, இவர்களும் நம்மை சார்ந்தவர்களா என்று கேள்வியெல்லாம் வரும்போது தான் இந்த ஒரு உவமையை ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ என்னுடைய நிலைமையும், நான் பாவிதான், நான் அழுக்குள்ளவன் தான், நான் மகனென கருதப்பட தகுதியற்றவன் தான், உரிமை இல்லாதவன் தான். ஆண்டவரிடம் வருகிற பொழுது எல்லாத்தையும் கொடுக்கிறார், எல்லாத்தையும் நிறைவு செய்கிறார். ஆனால் நான் அதோடு நின்றுவிட்டு ஆண்டவருக்கும் எனக்கும் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சந்தோஷப்பட்டுட்டு அப்படியே இருந்துக்கிறேன். ஆனால் இன்னைக்கு ஒரு புண்ணியத்தை பற்றி, ஒரு வேர்ச்சுவை பற்றி நம்ம தியானிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நாம் அந்த பெற்றுக்கொண்ட மன்னிப்பை அடுத்தவருக்கு கொடுக்க வேண்டும். நான் உன் குற்றங்களை மன்னித்தேன், நான் உன்னை மன்னித்தது போல நீ அடுத்தவரை மன்னி. இதுதான் நமக்கு பெரிய கஷ்டமே. நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் அதான் பார்க்குறேன். ஆண்டவருடைய பிரசன்னத்தில் போய் மணிக்கணக்காக உட்காந்து என்னுடைய பாவங்களை எல்லாம் சொல்லி அழுது, ஆண்டவரே நான் தகுதியற்றவன், என்னை ஆசீர்வதியும் அப்படின்னு சொல்லும்போது அதற்குண்டான அருளையும் ஆசீர்வாதம் அந்த அமைதியும் ஆண்டவர் கொடுக்கிறார். ஆனால் நான் அதோடு நின்று விட்டேன் அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒன்று குறைவுபடுது. அப்போ எனக்கு அடுத்து என்னை பற்றி பேசுகிறவர்கள் எனக்கு பின்னாக பேசுகிறாங்க, எனக்கு தீமை செய்கிறார்கள் அப்படி சொல்லி ஒரு பட்டியல் எடுத்து போட்டு அவர்களை நான் எப்படி கையாளுகிறேன் அப்படி சொல்லி எண்ணி பார்க்குறோம். பலி செலுத்த வருகின்ற பொழுது உன் சகோதரனுக்கு உன் மீது மனத்தாங்கள் இருப்பதாய் தெரிந்தால் அங்கேயே உன் பலியை வைத்துவிட்டு சென்று அந்த உறவை சரி செய்து கொண்டு பிறகு வந்து காணிக்கை செலுத்து. இதுதான் ஆண்டவர் என்னிடம் எதிர்பார்க்கிறார். எனக்கு அடுத்திருப்பவர் அட்லீஸ்ட் ஒருத்தரையாவது ஆண்டவருக்காய் நான் மன்னிப்பேன் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த வலிமைக்காக நம்ம ஜெபிக்கணும்.
தாவீதின் மகனே என் மீது மனமிரங்கும். தாவீதின் மகனே என் மீது மனமிரங்கும். உந்தன் பார்வை எனக்கு போதும், எந்தன் பாதை இங்கு மாறும். உந்தன் பார்வை எனக்கு போதும், எந்தன் பாதை இங்கு மாறும். தாவீதின் மகனே என் மீது மனமிரங்கும். ஓ தாவீதின் மகனே என் மீது மனமிரங்கும். சொந்தம் இவரென எவருமில்லை, என் சுமைகள் பகிர்ந்திட தோள்களில்லை. பந்தம் இதுவென எதுவும் இல்லை, சிலர் பகிர்ந்திட வழிகளும் கிடைப்பதில்லை. கண்ணீர் துடைத்திட வாருமையா, மன காயங்கள் வேதனை தீருமையா. மண்ணில் விழுகின்ற உயிரானே நீ மழையாய் தொட்டால் விதையாவே. உந்தன் பார்வை எனக்கு போதும், எந்தன் பாதை இங்கு மாறும். உந்தன் பார்வை எனக்கு போதும், எந்தன் பாதை இங்கு மாறும். தாவீதின் மகனே என் மீது மனமிரங்கும். ஓ தாவீதின் மகனே என் மீது மனமிரங்கும்.
வலியவர் கூடிடும் சபைதனிலே எந்த வறியவர் வாழ்வும் உயர்வதில்லை. மொழியென அறியா இடமதிலே எந்த எளியவன் குரலும் கேட்பதில்லை. குழந்தைகள் அழுதிடும் பொழுதினிலே பெற்ற தாய் மனம் இரும்பென இருப்பதில்லை. கதியென உனையே சரணடைந்தேன், என்னை காத்திட வருவாய் பார்த்திருப்பேன். உந்தன் பார்வை எனக்கு போதும், எந்த பாதை எங்கு மாறும். உந்தன் பார்வை எனக்கு போதும், எந்த பாதை எங்கு மாறும். தாவீதின் மகனே என் மீது மனமிரங்கும். ஓ தாவீதின் மகனே என் மீது மனமிரங்கும். என் மீது மனமிரங்கும். என் மீது மனமிரங்கும்.
அன்பு ஆண்டவரே, இதோ இந்த உலகத்துல நாங்கள் வாழ்கிற ஒவ்வொரு நொடியிலும் மனிதர்களோடு மற்றவர்களோடு இணைந்து வாழணும் அப்படின்னு எங்களை அன்போடு அழைத்திருக்கிறீங்க. இன்னைக்கு நாங்கள் சிந்தித்தவாறு இன்னைக்கு யாரையாவது ஒருவரையாவது ஆண்டவரே நான் மன்னிக்கணும், அவர்களை புரிந்து கொள்ளணும், ஏற்றுக்கொள்ளணும், தொடர்ந்து அன்பு செய்யணும். எனக்கு பலன் போதாதையா ஆண்டவரே. அதோ அந்த கல்வாரி மலையில எனக்காக ரத்தம் சிந்தினீங்களே, உங்களுடைய இரத்தம் எனக்கு இன்னைக்கு அப்படிப்பட்ட ஆற்றலை தர வேண்டும். என்னுடைய சகோதர சகோதரிகளை மன்னிக்கிற அந்த பலத்தை தர வேண்டும். என்னை ஆசீர்வதிங்கப்பா. உங்களுடைய திருவுள்ளப்படி நாம் மற்றவர்களை மன்னித்து அன்பு செய்து வாழ்கிற அந்த வரத்தை இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும் ஆண்டவரே, தாரும் ஆண்டவரே. ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.